அனைவருக்கும் வணக்கம். முடிவெடுப்பதில் தாமதம் கூடாது. ஆனால் முடிவெடுக்கும் போது தெளிவாகவும் இருக்க வேண்டும். அவசரத்தில் முடிவெடுத்துவிட்டு அதன் பின்பு ஐயோ முடிவெடுத்து விட்டோமே என்று யோசிக்கக்கூடாது. அப்போது நாம் எப்படி முடிவெடுக்க வேண்டும் பாருங்கள். ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு எப்படி என்றால், இருவருமே தனித்தனியான பஸ்ஸில் ஏறி தனித்தனியான திசையில் செல்ல வேண்டும். அவர்களுடைய ஊருக்கான டிஸ்டன்ஸும் அதிகமாகவே இருந்தது. அப்படி இருக்கும்போது அந்த நபர்கள் இருவர்களுமே ஒரே பஸ்ஸில் சென்று மாறிக்கொண்டு செல்லலாம் என்று முடிவெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவருக்கு பஸ் முன்பு ஒரு அரை மணி நேரத்திற்கு பின்பும் இன்னொருவருக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்போது அவர்கள் இருவரும் ஒரே இடத்தில் இருந்திருந்தார்கள் என்றால், அந்த பஸ்ஸை விட்டு விட்டோம், உன்னால் தான் நான் விட்டு விட்டேன், என் இடத்திற்கு நீ வர வேண்டும், உன் இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்று ஒரு சண்டையை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும் அல்லவா? அப்படி என்றால் அப்ப எப்போது முடிவெடுக்க வேண்டும்? நான் அரை மணி நேரம் இருந்தாலும் என் இடத்திற்கு சென்று விடுகிறேன், நீ உன்னிடத்தில் சென்று விடு, உன் வேலையை கரெக்டாக முடித்து விட்டு வா என்று அவர்கள் கூறிவிட்டு சென்றார்கள். இந்த இரு பிரிவுகளும் சரியான முடிவை எடுத்தார்களா என்று கேட்டால், ஆம், சரியான முடிவை எடுத்தார்கள். ரெண்டுவரும் ஒன்றாக சென்று உன்னால் கெட்டுவிட்டேன், என்னால் கெட்டுவிட்டேன் என்று சண்டையிடாமல் அவரவர் வேலையை சரியாக செய்தார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள்.